Praise the Lord. ஆண்டவர் சிலுவையில் பேசினதான ஆறாவது வார்த்தை முடிந்தது. இந்த முடிந்தது என்ற வார்த்தை கிரேக்க மொழியில டெட்டலஸ்டாய் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த காலத்துல ஒரு நிலத்தையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியத்தை அவ்வளோ முழு கிரயமாய் செய்து முடித்தால் அதுக்கு அந்த டெட்டலஸ்டாய் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த டெட்டலஸ்டாய் என்ற வார்த்தை தான் இப்போது முடிந்தது என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. யோவான் 19வது அதிகாரம் 30வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். அதாவது இயேசு சிலுவையில பேசினதான ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நபரை பார்த்து அவர் பேசியிருப்பார். ஆனால் இந்த முடிந்தது என்ற வார்த்தை அவர் யாரை பார்த்து பேசியிருப்பார் என்றால் அது சரியாக கூறப்படவில்லை. ஆனால் அவர் யாரை பார்த்து பேசியிருப்பார் என்றால் பிதாவை நோக்கி அவர் நினைத்து பேசியிருக்கலாம். என்று சொன்னால் யோவான் 6வது அதிகாரம் 38வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். அப்போ அவர் பிதாவின் சித்தத்தை அவர் செய்து முடித்தபடியால் அவர் முடிந்தது என்று பிதாவை நினைத்து சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி சாத்தானை நோக்கி அவர் கூறியிருப்பார். ஏனென்று சொன்னால் எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, மரணத்துக்கு அதிகாரியான சாத்தானை நான் என்னுடைய இரத்தத்தினால அழிக்கும் படிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அவர் இரத்தத்தினால அழிச்சதுனால அவர் சாத்தானை பார்த்து கூட கூறியிருப்பார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறஜாதியாரை பார்த்து சொல்லியிருக்கலாம். ஏனென்று சொன்னால் புறஜாதியார், யூதர் புறஜாதியார் என்ற பிரிவினை முன்னாடி இருந்துச்சு. அந்த நடிச்சுவரை அவர் தன்னுடைய இரத்தத்தினால தகர்த்ததுனால யூதர் புறஜாதி என்ற பிரிவினையை நான் தகர்த்து விட்டேன் என்று சொல்லி அவர் புறஜாதியருடைய விஷயத்தை பார்த்து அவராக பேசியிருக்கலாம். ஃபைனலா சீசர்களை பார்த்து அவர் சொல்லியிருப்பார். அவர் சொல்லும்போது, என்னுடைய பணி நான் செஞ்சு முடிச்சிட்டேன், நீங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க சகல ஜாதிகளையும் சீசராக்கி எல்லா ஜனத்துக்கும் சுவிசேஷத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கடைசி பரியந்தம் எனக்கு சீசர்களா இருங்க என்று ஆண்டவர் சொல்லியிருந்ததை நினைத்து கூட அவர் அவராக கூறியிருக்கலாம். ஆகவே முடிந்தது என்ற வார்த்தை நம்மளுடைய பாவ மன்னிப்புக்காக அவர் முழு கிரயத்தையும் செலுத்தி முடித்து விட்டார் என்பதை காட்டுகிறது. நம்முடைய ரட்சிப்புக்காக அவர் எல்லாவற்றையும் இழந்ததாக நமக்கு காமிக்கிறது. எபேசியர் 6:14, ஆகையால் தீங்கு நாட்களில் நீங்கள் இதை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆக்கும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம இந்த உலகத்துல இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறோம்னா நமக்கு என்ன கொடுப்பாங்க? ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. இல்ல இவ்வளோ செஞ்சு முடிச்சாதான் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும், இல்லைன்னா இவ்வளோ செஞ்சு முடிச்சாதான் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்படியெல்லாம் உலகத்தார் நம்ம கிட்ட சொல்லும்போது நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்காம கொள்ளாம அவ்வளோ பிரயாசப்பட்டு செஞ்சு முடிப்போம். ஆனா ஆண்டவருடைய விஷயத்துக்காக நாம எப்படி இருக்கோம் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். இன்னும் நம்ம ஒவ்வொருவரும் உலக காரியங்களுக்காக தான் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம், ஓடிட்டே இருக்கிறோம். ஆனால் யோவான் 17:4 ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்திய கிரியையை நான் செய்து முடித்தேன் என்று அவ்வளோ அழகாக சொல்லுகிறார். நாம கூட நம்மளுடைய இறுதியில நம்ம இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? நம்ம எல்லாவற்றையும் செய்து முடித்தேன். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கிறது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நல்லா சாப்பிட்டு தூங்கி நல்ல உலகத்துல பணத்தை சம்பாதிச்சுட்டு நல்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுக்காக நம்ம இங்க வரல. அதாவது கடவுளை அறிந்த நம்ம வந்து ஏசப்பாவை ஏத்துக்கிட்ட பிள்ளைங்க, நமக்கு வந்து அநேக கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த உலகத்துல வர்றதற்கு ஆண்டவர் நம்ம மேல பலவிதமான பிளான் வச்சிருக்காரு. நம்ம அநேகம் பேர் அதை கண்டுக்கிறதே இல்லை. அது அப்படி அல்ல, உலகத்துக்காக ஓடுகிறது அல்ல, ஆண்டவருக்காக நம்ம எதை செய்ய வந்திருக்கிறோம். அன்றைக்கு பிதாவின் சித்தத்தின்படி செய்து முடிக்கிறதுல இயேசு வந்து அவ்வளோ கவனமா இருந்தாரு. ஒருவேளை அவர் கூட இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எவ்வளவு அழகாக இருந்திருக்கும் இல்லையா உலகம். அவர் நினைச்ச எதை வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனாலும் அவர் எல்லார் கூடயும் பழகினார், பேசினார், நடந்தார், சாப்பிட்டார், எல்லாமே செஞ்சாரு. ஆனா அவரு பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிறதுல அவ்வளவு கவனமா இருந்தாரு. அதனாலதான் எபேசியர் 6வது அதிகாரம் 13வது வசனத்துல சொல்லப்படுகிறது, சகலத்தையும் செய்து முடித்தவர்கள் திராணி உள்ளவர்களாய் நிற்கும்படிக்கு அவருடைய சர்வாயுத வர்க்கத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்துல நம்ம ஒரு வேலை ஸ்தலத்துல நமக்கு ஒரு ப்ரெஷருன்னா ஒரு டென்ஷனுன்னா பல பேர் என்ன சொல்லுவாங்க, வாங்க பீச்சுக்கு போகலாம், வாங்க நம்ம தியேட்டருக்கு போகலாம், இங்கெல்லாம் போனில சாங் கேட்கலாம், இந்த மாதிரிலாம் கேட்டோம்னா நமக்கு அதோட டென்ஷன் எல்லாம் குறையும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுவும் குறைஞ்சிரும். ஒரு 2 hours 3 hours அங்கே இருக்கிற டைம்ல நமக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்னா அதே தான், மறுபடியும் அதை விட டபுள் மடங்கு டென்ஷன். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அப்படி இல்லை. ஏன்னா ஆண்டவர் நமக்கு அவ்வளோ ஆறுதலை கொடுக்கறதற்காக அவருடைய சர்வாயுத வர்க்கமாகி அவருடைய சத்திய வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அவங்களுக்கு அது தெரியாததுனால அவங்க அந்த உலக காரியங்களை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அப்படி அல்ல. நமக்கு வந்து ஒரு ஆறுதல், மனுஷன் ஒண்ணு சொல்லிட்டான்னா அதுக்கு ஆறுதலாயிட்டு ஆண்டவருடைய சத்தியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா உலகத்துல உள்ளவங்க தான் உலகத்தை குறிச்சே யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை பின்னாடியே நடக்கிறது வந்து உலகத்துக்குரியவர்கள். நமக்கு அதுக்கு டைம் கிடையாது. நம்ம வந்திருக்கிறது நோக்கமே வந்து வேற. ஆண்டவர் நம்மளை எதற்காக இந்த உலகத்துல அழைக்கப்பட்டிருக்கிறார்ன்றதுல நம்ம கவனமா இருக்கிற. உலகத்தார் எப்படி வேணாலும் போவாங்க. உலகத்துல ஒருத்தங்க வந்து பழி வாங்கினாங்கன்னா உலகத்தார் என்ன பண்ணுவாங்க? அந்த அவங்களை எப்படி பழி வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா ஆவிக்குரியவங்க அப்படி அல்ல. கர்த்தர் பார்த்து கொள்வார். பழி வாங்குதல் அவருக்குடையது, யுத்தம் அவருடையது, அவர் பார்த்து கொள்வார். நம்மளை ஒருத்தங்க தப்பா பேசுறாங்களா, இல்ல நம்மளை ரொம்ப மனசு நோகும்படி பேசுறாங்களா, இது எல்லாமே நம்மளுடைய வேலை கிடையாது. இவங்க எல்லாம் பண்றது வந்து நம்மளுடைய நல்லதுக்காக நம்ம எடுத்துக்கணும். உலகத்துல வாழ்ற நாட்கள்ல நமக்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாம நம்ம வாழவே முடியாது. நம்ம இந்த உலகத்தை விட்டு போகிற அந்த நிமிஷம் வரைக்கும் உலகத்துல பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி போறோம்ன்றது தான் முக்கியம். அதற்காக தான் ஆண்டவருடைய சத்தியம் நமக்கு கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. சத்தியம் அநேகம் பேருக்கு நமக்கு சத்தியம் தெரியும். ஆனால் நம்ம சத்தியத்தின்படி நடக்கிறது கிடையாது. சத்தியத்தின்படி நடந்தால் மாத்திரமே ஆண்டவர் நமக்கு விரோதமாக வருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபட முடியும். சத்தியம் மாத்திரம்தான் நமக்கு. உலகத்தில் உள்ள எந்த ஒரு கவிதையோ எந்த ஒரு இதுவோ நமக்கு வந்து வேலை செய்யாது. சத்தியம் மாத்திரம்தான் நமக்கு வேலை செய்கிறதாய் காணப்படுகிறது. இந்த சத்தியத்தை கை கொண்டதாய் மாத்திரமல்ல, எபேசியர் 6:16 வசனத்தின் பின்பகுதியிலே எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. சத்திய வசனத்தை கேட்டுக்கொண்டவர்களாகிய நாமும் நம்முடைய வசனத்தின் பிரகாரம் நம்ம நடக்கணும்னா முதல்ல நம்ம அதுல விசுவாசம் வைக்கணும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னா இது எனக்காக தான் சொல்லப்படுகிறது, இது எனக்காக தான் ஆண்டவர் பேசுகிறான்ற அந்த ஒரு விசுவாசம் நம்பிக்கை இருந்தால் மாத்திரமே அப்படிப்பட்டதான ஒரு வார்த்தை நமக்கு கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அதனால எல்லாரும் ஆண்டவருடைய வசனத்தை நம்ம வந்து கை கொள்ளுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7வது வசனத்தில் அவர் சொல்லும்போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டுள்ளது. நம்ம கூட இப்போ என்ன நிலைமையில இருக்கிறோம்னு நம்ம சிந்தித்து பார்க்கணும். உலக மனிதர்கள் ஏதாவது சொல்லி விடுவார்களோ, நம்ம காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் சர்ச்சிலேயே இருந்தா ஏதாவது பேசிடுவாங்களோ, நமக்கு விரோதமா ஏதாவது இதெல்லாம் வந்து நம்ம கண்டு பயப்படக்கூடாது. இதெல்லாம் அவங்க பேசினாதான் நீங்க இன்னும் ஒருபடி முன்னாடி போக முடியும். இல்லைன்னா நீங்க பக்குவப்பட மாட்டீங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அதனால உங்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இந்த செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பிரச்சனைகள் மத்தியில நம்ம என்ன பண்ணணும், வாழ பழகிக்க வேண்டும். நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் வந்து ஐயோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். தேவனுடைய வசனத்தை நம்ம வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்கும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதெல்லாம் அவருடைய வேலை.
எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம முதல்ல மனுஷர்களை பார்த்து போறது அல்ல, நம்ம முதல்ல ஆண்டவரிடம் சொல்லி பேசிடணும். பேசுகிறது தான் ஜெபம். ஆண்டவர்கிட்ட பேசிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனைகளை பற்றி நமக்கு கவலை கிடையாது. நமக்கு ஆண்டவர் ஒரு மன உறுதியை கொடுத்துருவார். நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்த்து போயிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் நமக்காக பின்னாடி யுத்தம் பண்ணுவார். ஆதலால் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறபடி நல்ல போராட்டத்தை போராடினேன். நம்முடைய கடைசி அந்த மரண பரியத்துல நம்ம சொல்லணும், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன். நம்ம அநேகம் பேர் ஒரு சில காரியங்களை தொடங்குகிறோம் ஊழியத்திற்காக. ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்றோம், பல பிளான்களை பண்றோம், பல பொருத்தனைகளை பண்றோம். இந்த வருஷம் நான் இப்படி இருக்கணும், அந்த வருஷம் ஆண்டவருக்காக இப்படி, ஆனா உலகத்திற்காக அல்ல, ஆண்டவருக்காக பல காரியங்களை நம்ம மேற்கொள்வோம். ஆனால் அது யாரு கடைசி வரைக்கும் அதை நிலைநிறுத்துறாங்க, செஞ்சு முடிக்கிறாங்கன்றது தெரியல. ஆனால் ஆண்டவர் சொல்ல, உங்களுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று சொல்லி. அதனால நம்ம எதை பத்தியும் கவலைப்படாம நம்ம தொடங்கின காரியத்துல, அதுவும் குறிப்பாக கர்த்தருடைய விஷயத்துல அவ்வளோ கவனமா இருக்கணும். நம்ம என்னதான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து சுதிச்சு சந்தோஷமா இருந்தாலும் பிதாவுக்கு அடுத்த விஷயத்துல எவ்வளோ அவர் ஜாக்கிரதையா இருந்து செயல்பட்டு அவர் ஆறாவது வார்த்தையாக நான் முடிந்தது முடிந்தது என்று சொல்லும்போது நம்ம அவ்வளோ வேதனைகள் மத்தியிலையும் அவர் எவ்வளோ வெற்றிகரமாக அப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு பாத்தீங்களா, முடிந்தது, நான் வந்த வேலை முடிந்தது. அவர் எவ்வளோ அழகாக சொல்லி தன்னுடைய ஜீவனை விடுகிறார். ஆகவே நாமும் என்ன பண்ணணும், நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கிறதான நோக்கம் என்ன என்று சொல்லி நாமும் நிதானித்து நாமும் அதை செயல்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் உலக பிரகாரமாக வேணா ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு ஓடும்போது கூட 1 2 3 பேர் தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆனால் ஆண்டவருடைய விஷயத்துக்காக அப்படி அல்ல, எல்லாரும் ஜெயிக்க வேண்டும். ஒரு ஆத்துமா கூட கெட்டு போக கூடாது என்பதுதான் அவருடைய சித்தமாக இருக்கிறது. ஸோ நம்ம வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த செய்தியை கேட்கிறதான ஒவ்வொருவரும் நாம் ஜெயிக்க வேண்டும். நாம் தொடங்குகிறது அல்ல, தொடக்கம் ஒருவேளை நமக்கு கேள்விக்குறியாக இருக்கலாம், 4 பேர் பார்த்து ஏதாவது சொல்ற மாதிரி இருக்கலாம், அது ஒன்றும் கிடையாது. நாமும் இருதயத்தை பார்க்கிறவர் கடவுள். மனுஷன் வெளியே சரீர பிரகாரமா தான் வெளியே பார்ப்பான், வெளியே மனுஷன் பிரகாரமா தான் மனுஷன் பார்ப்பான். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல, அவரவருடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிறதான காரியங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் எப்படி சிலுவையில அழகாக நான் முடிந்தது என்று அவர் வெற்றிகரமாக சொல்லுகிறாரோ, அதே மாதிரி நாமும் நம்முடைய மரண தருவாயில் இருந்தால் கூட அவ்வளோ அழகா வெற்றிகரமா, இதற்கெல்லாம் சர்வாயுத வர்க்கமாகிய தேவனுடைய வசனம், தேவனுடைய வசனத்தை நம்முடைய கை கொள்ள வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும்.
எனி டைம் வேண்டுதலோடும் ஜெபத்தோடும் அவருடைய சமூகத்தில் தரித்திருந்து நான் என்ன செய்ய வேண்டும், நான் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்றத கேட்டு நம்ம அதன்படி செய்ய ஆண்டவர் நம்ம மேல விழுந்த கடமை நம்மளை அவ்வளோ எதிர்பார்க்கிறாரு. ஸோ நாமும் வெற்றிகரமாக முடிக்கிறதற்கு ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொருவருக்கும் அநேக கிருபைகளை தர வேண்டும் என்று ஆண்டவரிடம் நாம் ஒவ்வொரு நிமிடமும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினால ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.